வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. நம்மளுடைய சேனல் ஸ்ரீ வாராகி ஜோதிடம், இதோட இன்னொரு உப சேனலாக மித்ரா டிவி அப்படிங்கிற சேனல் இருக்குது. அதுக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி பேராதரவை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு, சூரியன் ஏழாம் இடத்தில் இரு தார தோஷமா? சார், ஏழுல சூரியன் இருந்தாலே இரு தாரம்னு சொல்றாங்க, அது உண்மையா இல்லை கல்யாண வாழ்க்கையில ஏதாவது கசப்புகளை கொடுக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. பொதுவா ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலே பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. ஏழில் சூரியன் இருந்தா இரண்டாவது குழந்தை பிறந்தது பின்பு அந்த குடும்பம் ஒரு வளர்ச்சியை நோக்கி போகிறது. இப்ப நான் பேசுறது எல்லாமே பொதுவான கருத்து, அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் மாறும். ஏழில் சூரியன் இருந்தாலே இரண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க. ஆணாக இருந்தா பெண், அதாவது மனைவி வந்ததுக்கு அப்புறம் வளர்ச்சி, பெண்ணாக இருந்தா கணவர் வந்ததுக்கு அப்புறம் புகழ் வளர்ச்சி அப்படிங்கிறது ஜென்ரலான ஒரு கணக்கு. ஏழுல சூரியன் இருந்தாலே சூரியனுக்கு ஏன் இருதாரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொடுத்தாங்கன்னா, சூரியன்னா ஈர்ப்பு அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஏழாம் இடம்ங்கிறது எதிர்பாலினம். இந்த சூரியன் ஏழுல இருந்தா எல்லாருக்கும் இருதாரம் வந்துருமானா அப்படி இல்லை. இருதார விதிகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. உங்க ஜாதகத்துல இரண்டாம் இடம் ஏழாம் இடம் டோட்டலா கெட்டு போய் ஒன்பதாம் இடமோ பதினோராம் இடமோ வலுத்திருந்தா மட்டும்தான் இருதாரத்துக்கு கொண்டு போகும். ஏழுல சூரியன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருதாரம் வந்துடாது. ஏழில் சூரியன் இருந்து ஏழாம் அதிபதி கெட்டு போய் இரண்டாம் அதிபதியும் பலவீனப்பட்டு ஒன்பது குடையவர் வலுத்தோ பதினொன்னு குடையவர் பலம் பெற்றாலோ இருதார தோஷத்துக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி அதிகம். இதுதான் சூட்சம். அப்போ ஒரு ஜாதகத்துல ஏழுல சூரியன் இருந்தாலே ஈர்ப்பு, அதாவது ஜனவசியம்னு சொல்லுவோம். இவங்க நிறைய புகழுக்கு மயங்குவாங்க, பப்ளிசிட்டி இவங்களுக்கு பிடிக்கும். இயற்கையாகவே இவங்க யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியும், இவங்க பேரை சொன்னா புரியும். அந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல்ல இவங்க வாழ விரும்புவாங்க. பணக்கார நண்பர்கள், பிரம்மாண்டமான நண்பர்கள், குவாலிட்டியான நண்பர்கள், புகழான நண்பர்கள், இப்படியெல்லாம் இவங்களுக்கு நட்பு வட்டம் இருக்கும். சூரியன் ஏழுல இருந்தா இவங்க ஃபேமிலியில எடுத்து பார்த்தீங்கன்னா சில நாட்கள் கொஞ்ச நாள் ஒருத்தர் வெளியூர்ல இருந்தாங்க, வெளி மாநிலத்துல இருந்தாங்க, வெளிநாட்டுல இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல எல்லாம் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. இவங்க பாட்டனார் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு நல்ல புகழான கோயில் கட்டி கோயிலுக்கு ஏதாவது பண்ணி ஒரு நல்ல ஒரு பத்து பேர்த்த வச்சு வேலை வாங்குற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் செஞ்சு அவங்க பாட்டனார் வாழ்க்கை தரம் வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஏழுல சூரியன் இருந்தா எங்க பார்க்கும்? லக்னத்தை பார்க்கும். அப்போ ஒண்ணு ஏழு இங்க காம்பினேஷன் வந்துடும். இவங்களுக்கு மேக்சிமம் கிழக்கு அல்லது மேற்கிலிருந்து பெண்ணோ அல்லது மாப்பிள்ளையோ அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் சூரியன் ஏழுல இருந்தா. ஏன்னா ஏழுல எப்படி கிழக்கு மேற்குன்னு இதுல லாஜிக்காக தான் நம்ம சொல்றோம். கிழக்குல உதிக்கிறாரு, மேற்குல மறைகிறாரு, அவ்வளவுதான் லாஜிக். அதனாலதான் ஏழுல சூரியன் இருக்கிறவங்களுக்கு, ஏழாம் இடத்தை சூரியன் பார்க்கிறவங்களுக்கு, ஏழாம் அதிபதி போய் சூரியனோட சேர்ந்தோ சூரியனோட நட்சத்திரத்திலேயோ இருந்தால் அவங்களுக்கு கிழக்கு அல்லது மேற்கு அப்படிங்கிறது மனைவியோ அல்லது கணவரோ வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைன்னா அவங்க ஏற்கனவே கிழக்கோ மேற்கோ வாழ்ந்தவங்களா இருப்பாங்க, அந்த பகுதிகளில் வாழ்ந்தவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள் வருவாங்க. சூரியன் அப்படிங்கிறது தர்ம சிந்தனை, கருணை, இதெல்லாம் உள்ள உடையது. அப்ப ஏழுல சூரியன் இருந்தாலோ லக்னத்தை பார்க்கும். அப்ப ல ஜாதகரோ கணவரோ அல்லது மனைவியோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தர்ம சிந்தனை கொஞ்சம் அதிகமா இருக்கும். மருத்துவ உதவி செய்வாங்க, மருத்துவத்துக்கு உதவி செய்வாங்க. தர்ம சிந்தனை கட்டாயம் அதிகமா இருக்கும். இறை வழிபாடு நல்லா இருக்கும். குலதெய்வ கோயிலை ரொம்ப நேசிப்பாங்க. இவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா இருதாரமா அப்படின்னா கண்டிப்பா உங்க ஜாதகப்படி ரெண்டு ஏழு கெட்டு போய் ஒன்பது பதினொன்னு வலுத்து இருந்துச்சுன்னா இருதார தோஷத்தை அது கொடுத்துரும் உங்க ஜாதக ரீதியா. இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்ப ஏழாம் இடம்ங்கிறது ஈர்ப்புன்னு சொல்லியிருக்கிறோம், ஜனவசியம்னு சொல்லியிருக்கிறோம். ஏழாம் இடம் தான் பொது பொதுப்பணி, பொதுமக்களை சந்திக்கிறது, இதெல்லாம் ஏழாம் இடம். அங்க போய் சூரியன் உட்கார்ந்துருக்காரு. ஏற்கனவே அந்த சூரியன் யாரு? தர்ம சிந்தனைக்கானவர், தர்ம சிந்தனை உடையவர். இவங்க போய் பப்ளிக்ல சர்வீஸ் பண்ணும்போது யாராவதுக்கு இவங்களை பிடிச்சி போயிடும். அந்த பேச்சுவார்த்தை நாளடைவுல பிரச்சனையா மாறும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு வந்துடும். இது வந்து பொது விதி. உங்க ஜாதக ரீதியா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு ஏழெல்லாம் கெட்டு போய் ஒன்பது பதினொன்னெல்லாம் வலுத்து இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தொந்தரவு வரும். அதுக்கு அந்த தசாபுத்தி சம்மதிக்கணும். சம்மதிக்கும் போது அந்த இருதார தோஷம் அப்படிங்கிறது கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விதி. அதுக்காக ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சு பார்த்துட்டு, ஓ நம்ம வீட்டுக்காருக்கு இப்படி இருக்கோ, நம்ம கணவன் மனைவிக்கு இப்படி இருக்கோ, அதனால இருதார தோஷம் வந்துருமா நீங்க குழம்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது.
அது இது பொது விதி தான். அப்ப ஜாதக ரீதியா அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நம்ம முடிவெடுக்கணும். அவசரமா முடிவெடுத்துற கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி சூரியன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெளிச்ச கிரகம். சூரியன்னா பளிச்சுன்னு இருக்கும். சூரியன் வந்துட்டா வெயில் அடிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி இவங்க எப்பவுமே தன்னை பிரகாசமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, பளிச்சுன்னு இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இவங்க அந்த பளிச்சுன்னு இருக்கிறது, பிரகாசமா இருக்கிறது இவங்களுக்கு இவங்களுக்கு மட்டும் கஷ்டமே இல்லை போல் இருக்கு அப்படின்னு நம்ப வச்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு சிரிச்சமா முகமா ஒரு பப்ளிக்ல தன்னை பத்தின நெகட்டிவ மற்றவங்க கூட பகிர்ந்துக்காம பாசிட்டிவை மட்டும் பகிர்ந்துக்கிட்டு அந்த லைஃப் ஸ்டைல வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு இவங்களால மட்டும்தான் முடியும். ஏன்னா சூரியனுக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. எந்த மேகமூட்டம் வந்து மறைஞ்சாலும் மறுபடியும் அந்த சூரியன் வெளிச்சத்தை நோக்கி பயணிச்சிடும். அப்ப ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தா இவங்களுக்கு அந்த கருணை, தர்ம சிந்தனை, பொதுச்சேவையெல்லாம் ஈடுபாடு அதிகமா இருக்கிறதால மற்றவங்க கிட்ட பேசும்போது இவங்க ஜாதகத்துல இருதார தோஷத்துக்கான அமைப்பு ஒன்பது பதினொன்னு எல்லாம் பலம் பெற்று ரெண்டு ஏழு எல்லாம் கெடும்போது மற்றவர்களால ஈர்க்கப்பட்டு இந்த இருதார தோஷத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் அப்படிங்கிறது தான் இதுல இருக்கிற ஒரு சூட்சமமான சிந்தனை விஷயம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் மேக்சிமம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அரசு விடுமுறை அன்னைக்கு இப்போ எல்லாம் கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிற நாள் வந்து லக்னமா வர்றது சிம்ம லக்னமா வரலாம். ஆனால் அன்னைக்கு கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரம் வரலாம். இப்படி எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டா இருக்கும். அதே போல கல்யாணம் நடக்கிற தேதி கூட்டுனா ஒன்னாம் தேதி வர மாதிரி, அதாவது தேதி மட்டும் பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு இப்படி வர மாதிரி கூட சிலருக்கு அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு சூட்சமம். அப்போ ஒரு ஜாதக ரீதியா ஏழுல சூரியன் இருந்தா இருதார தோஷத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். இந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டி பரிகாரம் பண்ணுவாங்க ஆற்றங்கரை ஓரங்கள்ல. நம்ம ஈரோடு மாவட்டத்துல எடுத்து பார்த்துட்டீங்கன்னா பவானி கூடுதுறையிலையும் கொடுமுடியிலையும் இந்த பரிகாரம் நடக்கும். அப்ப இந்த ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலே வாழை மரத்துக்கு தாலி கட்டி பரிகாரம் பண்ணுங்க அப்படிங்கிறத ஜென்ரலாவே சொல்லுவோம். ஏன்னா அது பேசி பேசி அவங்களுக்கு பழகி இருக்கும். அப்ப அந்த வாழை மரத்துக்கு இவங்க போய் தாலி கட்டி அந்த பரிகாரம் பண்ணும்போது ஒரு ரிலீஃப் கிடைக்குதுன்னு நம்பிக்கை, அது வந்து உண்மையிலும் அந்த தோஷத்தை நீக்கவும் செய்யுது அப்படிங்கிறதா கணக்கு. அப்ப அது பண்ணும்போது கூட உங்களுக்கு ஒரு சில ரெமெடிஸ் கிடைச்சது. அப்ப நீங்க யாருக்காவது உங்களுக்கு ஏழுல சூரியன் இருக்கு அப்படின்னு இருந்தா அந்த திருமண காலத்துக்கு ஒரு ஆறு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி போய் கண்டிப்பா இந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டி பண்ற பரிகாரத்தை பண்ணலாம். ஆணுனாலும் பெண்ணுனாலும் நீங்க அங்க போய் கேட்டு முறைப்படி அவங்களுக்குன்னு ஒரு முறை இருக்கும், அந்த குருக்கள் சொல்லுவாங்க, அதன்படி நீங்க பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல அம்மா மண்டபத்துல கூட பண்ணலாம், ஸ்ரீரங்கத்துல உங்களுக்கு எங்க தெரியுதோ அங்க பண்ணுங்க.
அங்க குருக்கள் கிட்ட கேட்டீங்கன்னா முறைப்படியான அந்த ப்ரொசீஜர் சொல்லுவாங்க, அதன்படி நீங்க பண்ணிங்க. அந்த பரிகாரம் பண்ற நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத சொல்லி இது ஒரு சின்ன புரிதலுக்கான பேசப்பட்ட வீடியோ, புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.